ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. கோவிந்தனைப் பாடும் கோதை. கோவிந்தனைப் பாடும் கோதை. இதுல ஆண்டாளுடைய பிரபந்தம் ரெண்டு. இந்த ரெண்டு பிரபந்தத்திலையுமே முதல் பிரபந்தம் திருப்பாவை. அந்த திருப்பாவையிலேயே முதல் முதல்ல உள்ள பிரபந்தத்துல நிறைய நாமங்கள் சொல்றா கண்ணனுக்கு. ஆனாலும் அதுல பிரசித்தமா ஆண்டாளுக்கு ரொம்ப இசைந்த நாமம் எதுன்னா கோவிந்த நாமம் தான். அதையே திருப்பாவை 27, 28, 29 மூணு பாசுரங்கள்லையுமே கோவிந்தனை பத்தி சொல்லியிருக்கா. மூணு எது எப்ப நம்ம சொன்னா கூட சாதாரணமாவே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு மூணு தரம் தான் நம்மளும் சொல்றோம். என்ன ஆசமனம் பண்ற போதும் மூணு தரம் சொல்வா, நம்ம தீர்த்தத்தை ஸ்வீகரிச்சுக்கும் போதும் மூணு தரம் சொல்றோம், மருந்து சாப்பிட்டாலும் மூணு தரம் சொல்றோம், விருந்து சாப்பிட்டாலும் மூணு தரம் சொல்றோம். இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நம்ம கோவிந்தனை மூணு தரம் அழைக்கிறோம். கண்ணனுக்கு கோவிந்த நாம உச்சாரணம் தான் ரொம்ப கனமானதான், பலுவா இருக்குமா அதுதான். அதனாலதான் அந்த கோவிந்த நாமத்தை சொன்னோடனே டபக்குன்னு ஓடி வந்துடுறோம் போல இருக்கு. மற்ற நாமங்கள்ல அவ்வளவு பலுவெல்லாம் இல்லையா. கடைசியில திரௌபதி கடைசியில தான் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிட்டா. அந்த கோவிந்தான்னு கடைசியில கூப்பிட்டதுன்னு தான் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினானா கண்ணா. அதனாலதான் உடனே ஓடி வந்து திரௌபதிக்கு அனுகிரகம் பண்ணிட்டான். இந்த கோவிந்த நம்ம ஏதாவது சங்கல்பம் பண்ணிட்டா கூட ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தா அப்படின்னு தான் சொல்றோம். ஏதான பொருள் கீழே விழுந்துடுத்தோ தொலைச்சுட்டோமோ அப்படின்னாலும் கோவிந்தா கோவிந்தான்னு தான் கூப்பிடுறோம். அதே மாதிரி இப்ப திருமலைக்கு போறோம் அப்படின்னாலும் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு தான் போறோம். அப்படியே மிஞ்சி போனா அவன் பேர் ஸ்ரீனிவாசனா இருந்தா கூட ஸ்ரீனிவாசா கோவிந்தான்னு சொல்றோம். அதே மாதிரி வியாதி போகணும் மருந்து சாப்பிடணும் அப்படின்னா அச்சுதா ஆனந்த கோவிந்த நாமோச்சாரணன்னு பேச சொல்றோம். அதுலயும் அப்பவும் கோவிந்தனை தான் கூப்பிடுறோம். போஜனம் சாப்பிடும் போதும் மூணு தரம் கோவிந்தா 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 சொல்றோம். திவ்ய தேசத்துல மூணு பெருமாளுக்கு எத்தனையோ கோவில்கள்ல பெருமாளுக்கு திருநாமங்கள்லாம் இருக்கு. இருந்தாலும் மூணு தேசத்துலதான் இந்த கோவிந்த நாமமே இருக்கு. எப்படின்னா திருப்பதியில, சிதம்பரத்துல, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. அதே மாதிரி கோவிந்தா அப்படின்னு ஆண்டாள் கூப்பிடுறா. மத்த பேரை இட்டு கூப்பிட்டா சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே அப்படின்னு சொல்லிட்டா. கோவிந்தான்னு கூப்பிடுறதுதான் பெரிய பேராம்.
அப்படி கோவிந்த நாம உச்சாரணத்துல இவ்வளவு சிறப்பு. அதே இந்திரன் பண்ணினதும் கோவிந்த பட்டாபிஷேகம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணினாக்க எல்லார் மனசுலையும் அவ்வளவு மனசு நிறைஞ்சிருக்கு எல்லாருக்கும். வடபத்ரசாயி எழுந்தருளி இருக்கிற அந்த ஊருமே கோவிந்தன் வாழுமோர் அப்படின்னு தான் சொல்றோம். கோதையோட அவதாரமே வராக பிரானுக்கு வராக பிரான்கிட்ட பூமி பிராட்டி அவதாரம் பண்ற போதோ கிருஷ்ணேன சதபாகுனா அப்படின்னு சொல்லிதான் தூக்கினானாம். அப்பேற்பட்ட அந்த இடத்துலையும் வராக பெருமாள் கண்ணன் என்று காட்டியபடினாலதான் இந்த நாமத்துக்கு ஊற்றம் வந்துதான். அகோபில நரசிம்மனுக்கு பஞ்சாமிர்த ஸ்தோத்திரத்துல ராமன் துதிக்கிற பொழுதோ கோவிந்தா கேசவா ஜனார்த்தனா அப்படின்னு தான் அவர் கூப்பிடுறார். அதே மாதிரி வெங்கடேச புராணத்துல திருவேங்கடமுடையானுக்கு விவாகம் நடக்கிற பொழுதோ யாருக்கு தளிகை சமர்ப்பிக்கிறதுன்னு கேட்கிற பொழுதோ பிரம்மா சொல்றாரா, நீதானே உயர்ந்தவன், உன்னை காட்டிலும் மேம்பட்டவன் யார் இருக்கா, உனக்குத்தான் சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன போது இல்ல, அப்போ அதுல சொல்றாராம் துவாமேவ வேத்மி கோவிந்தா என்று அவனை கோவிந்தான்னு தான் அப்பவும் அழைச்சிருக்கார் அவர். அப்புறம்தான் திருவேங்கடமுடையானுடைய நியமனப்படி அகோபில கஷேத்திரத்துல வசிக்கிற எம்பெருமானுக்கு நிவேதனம் பண்ணினாளாம். அப்போ அந்த இடத்துலயுமே கோவிந்த நாமத்தை தான் சொல்லியிருக்கார். கோவிந்த யயாதி சாபம் பிரபலமா இருந்தபடினால யது வம்சத்துல பிறந்தவர்களுக்கு ராஜ்யாபிஷேகத்துல உரிமை இல்லையாம். அதனாலதான் இந்திரன் தானே நேர்ல வந்து பட்டாபிஷேகம் பண்ணினானாம். அதனாலதான் அதுக்கு பேர் கோவிந்த பட்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லி சொல்றாளாம். இப்படி கோவிந்தன் நாமத்தை எந்த சந்தர்ப்பத்துல நம்ம கோவிந்தனை கூப்பிட்டாலும் கோ அப்படின்னா காப்பாற்றுபவன் அர்த்தம். அத மாதிரி நம்மளை காப்பாற்றுவன் எம்பெருமான் கோவிந்தன். அவனை பத்தி ஒரு பாட்டு இப்ப பாடலாமா? கோவிந்தனை பத்தி குருமாமி ஜெயம்மா நரசிம்மன் சொந்த சாகித்யத்துல சொல்லி கொடுத்தது. கோவிந்தன் நாமம் சொல்லுவோம், கோவிந்தன் நாமம் சொல்லுவோம், அனுதினமும் கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். அனுதினமும் கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். கோவிந்த நாமமே வைகுந்தம் ஏகுமே. கோவிந்த நாமமே வைகுந்தம் ஏகுமே. பரந்தாமன் சேவி தன்னில் பரிந்துரை தேடுமே. பரந்தாமன் சேவி தன்னில் பரிந்துரை தேடுமே. கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். அனுதினமும் கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். திரௌபதியின் நாமம் உரைத்தே அவன் தன், திரௌபதியின் நாமம் உரைத்தே அவன் தன் அருளால் ஆடை சுரந்தது நிஜமே. அருளால் ஆடை சுரந்தது நிஜமே. நாமும் இந்நாமம் உரைத்தே அவன் தன், நாமும் இந்நாமம் உரைத்தே அவன் தன் அருளால் ஆனந்தம் அடைந்திடலாமே. அருளால் ஆனந்தம் அடைந்திடலாமே. கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். அனுதினமும் கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். இதுவே திருப்பதி ஸ்ரீனிவாசன் நாமம். இதுவே திருப்பதி ஸ்ரீனிவாசன் நாமம். இதுவே ஸ்ரீரங்கநாதனின் நாமம். இதுவே ஸ்ரீரங்கநாதனின் நாமம். இதுவே வைகுண்ட வாசனின் நாமம். இதுவே வைகுண்ட வாசனின் நாமம். இதுவே ஸ்ரீராம கிருஷ்ணனின் நாமம். இதுவே ஸ்ரீராம கிருஷ்ணனின் நாமம். கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். அனுதினமும் கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்தா. ஸ்ரீனிவாச கோவிந்த ஸ்ரீரங்கநாத கோவிந்த ஸ்ரீனிவாச கோவிந்த ஸ்ரீரங்கநாத கோவிந்த வைகுண்டவாச கோவிந்த ஸ்ரீராமகிருஷ்ண கோவிந்த வைகுண்டவாச கோவிந்த ஸ்ரீராமகிருஷ்ண கோவிந்த கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். அனுதினமும் கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். அனுதினமும் கோவிந்தன் நாமம் சொல்லுவோம். கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்தா. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.